இன்றைய வாழ்க்கை முறையினால நிறைய பேருக்கு பசி எடுக்காம சாப்பிட்றாங்க. இந்த பசி எடுக்காம சாப்பிட்றது அவங்களுக்கு பிற்காலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து கூடும். இது அவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க வேலை செய்கிற பலுவாக இருக்கலாம். இதனால் சாப்பாடை மறக்கிறாங்க. சாப்பாடை மட்டும் மறக்கிறது இல்லை, கண்டதை சாப்பிட்றாங்க, வேகாத சாப்பிட்றாங்க. ஏதோ டைமுக்கு ஃபுட்டு சாப்பிடணுமேன்னு சாப்பிட்றாங்களே தவிர அது ஒரு சத்தா கன்வெர்ட்டே அவங்களுக்கு ஆகுறது கிடையாது. அது சத்தா கன்வெர்ட் ஆகாமல் அது அவங்களுக்கு கொழுப்பு படிமா படிய ஆரம்பிச்சிடுது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அது கொழுப்பாகவும் படியாமல் அது வந்து ஆக்சிஜன் டெஃபிஷியன்சியாக அவங்க லிம்பாட்டிக் வெசல்ஸில் போய் மாட்டிட்டு அது அவங்களுக்கு பிற்காலத்தில் பெரிய பெரிய வலிகள் அவங்க உடம்புக்கு கொடுக்க ஆரம்பிக்குது. சிலருக்கு கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு இனிஷியலாக வலி தெரியாது. அவங்களுக்கு மூச்சு இழைப்புல இருந்து, தலைவலியில இருந்து, ஸ்ட்ரெஸ்ல இருந்து, தூக்க இன்மையில இருந்து இதெல்லாம் வரும். இதற்கெல்லாம் தீர்வு மருந்து மாத்திரை இல்லாம இயற்கை மருத்துவத்துல இருக்கு. colonhydrotehrapy, குடலை கழுவுற சிகிச்சை. இந்த குடலை கழுவும் போது நீங்க சாப்பிட்ட நிறைய விதமான சத்துக்கள் கன்வெர்ட் ஆகாத வேஸ்ட் உங்க குடல்ல இருந்து வர்றதை நீங்களே பார்க்கலாம். இது வெளியே போகும்போதே உங்க மனசுல ஒரு திருப்தி கிடைச்சிடும். ஆஹா, நம்ம நல்ல ஒரு உடல்நிலைக்கு நம்ம மாறுறோம்னு.